சென்னை மாநகரத்தின் மாட்சிமை தங்கிய ஜார்ஜ் சக்கரவர்த்தி அவர்களே, நீங்கள் இந்த சிங்கார சென்னையில் நகர்வலம் போகும்போது கடந்த எட்டு நாட்களில் எப்போதாவது சென்னை கடற்கரையை தரிசித்திருக்கிறீர்களா? இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரையான மெரினா முழுக்க சமூக விரோதிகள், தீவிரவாதிகள், நாசகார சக்திகள் கூடியிருப்பதை பார்க்கவில்லையா மன்னர் பிரானே? இவ்வளவு சமூக விரோதிகள், தேச விரோத சக்திகள், தீவிரவாதிகள் உள்ள நகரமா உங்களது ஆளுகையில் இருக்கிறது? உங்களது கட்டுப்பாட்டில் உள்ள நிலப்பரப்பிலா இத்தனை சமூக விரோதிகள்? எங்களால் நம்ப முடியவில்லை. ஒருவேளை உங்களது எதிரிகளின் சூழ்ச்சியாக இது இருக்குமோ? உங்களை டிஜிபி ஆக்க விடாமல் தடுத்த ராமானுஜ சக்திகளின் சதிவேலைதான் விவேகானந்தர் இல்லத்தில் கூடியிருக்குமோ என்று சந்தேகமாக இருக்கிறது. தருமபுரியில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிலர் கைது செய்யப்பட்ட போது அவர்களுக்கு மெரினாவில் ஆயுத பயிற்சி கொடுத்ததாக ஆஸ்ராக்கர் கதைவிட்டார். அந்த காமெடியை நீங்கள் மெய்ப்பிக்க பார்க்கிறீர்களா ஜார்ஜ்? jallikattu தடைக்கு எதிராக ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இதே சென்னை கடற்கரையில் ஊர்வலம் போன சமூக விரோதிகள் பற்றி நீங்கள் விசாரித்தீர்களா? ஜனவரி பதினேழாம் தேதி காலையில் உண்ணாவிரதம் உட்கார்ந்தவர்கள் தேச விரோதிகள் என்பது இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் தான் உங்களுக்கு தெரிந்ததா? உங்களது உளவுத்துறையில் ஓட்டை இருக்கிறதா அல்லது உங்களது உளவுத்துறையே இவ்வளவுதானா? புதிய அரண்மனையில் உட்கார்ந்து கொண்டு சிசிடி கேமராவில் பார்த்தாலே மாணவன் யார், இளைஞன் யார், தேச விரோதி யார், சமூக விரோதி யார், தீவிரவாதி யார் என்று கண்டுபிடித்துவிடும் வெற்றிலை மசியம் உங்களிடம் இருக்கிறதா? எட்டு நாட்களாக அவர்களை கூட்டம் கூட அனுமதித்தது உங்களது கருணை என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா? பதினேழாம் தேதி அனுமதி வாங்கித்தான் போராட்டக்காரர்கள் உட்கார்ந்திருந்தார்களா? அவர்களுக்கு எத்தனை நாட்கள் உட்கார நீங்கள் அனுமதி வழங்கினீர்கள்? ஒலிபெருக்கி வைக்க அனுமதி உண்டா? பத்து மணிக்கு மேல் கடற்கரையில் யார் இருந்தாலும் காக்கிகள் மிரட்டி அனுப்புவார்களே, ஏன் அனுப்பவில்லை? அதுவும் தமிழக காவல்துறையின் தலைவர் உட்கார்ந்திருக்கும் இடத்துக்கு அருகே இத்தனை தேசவிரோதிகள் கூடுவதற்கு சென்னை காவல்துறை எப்படி அனுமதி தந்தது? ஏழு நாட்கள் பொறுத்து கொண்ட அரசாங்கமும் காவல்துறையும் ஒரே ஒரு நாள் பொறுத்திருந்தால் இருபத்தி மூன்றாம் தேதி மாலையில் tamilnadu சட்டமன்றத்தில் ஜல்லிக்கட்டுக்கான சட்ட முன்வடிவு நிறைவேற்றியதும் அவர்களே கலைந்திருப்பார்களே. என்ன அவசரம் வந்தது உங்களுக்கு? ஒரு மணி நேரம் அவகாசம் கேட்டார்கள் மாணவர்கள். அதன் பிறகும் அவர்கள் கலையவில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஒரு மணி நேரம் அவகாசம் கேட்டார்கள் மாணவர்கள், உண்மைதான். ஒரு மணி நேரம் அவகாசம் கொடுத்தீர்களா நீங்கள்? காவல்துறை அதிகாரி பாலகிருஷ்ணன் பொறுப்போடு பேசினார். அரசின் நிலைமைகளை தெளிவாக விளக்கினார். அவசர சட்டம் நிறைவேற்றிவிட்டது, இனி ஜல்லிக்கட்டுக்கு தடை இல்லை, எனவே கலைந்து போகலாம் என்று சொன்னார். அப்போது மாணவர்கள், மதியம் வரை எங்களுக்கு அவகாசம் கொடுங்கள், எங்களது வழக்கறிஞர்கள் வரப்போகிறார்கள், அவர்களிடம் ஆலோசனை செய்துவிட்டு நாங்கள் கலைந்து விடுகிறோம் என்றுதான் சொன்னார்கள். கோடிக்கணக்கான மக்கள் இதனை நேரலையாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இல்லை, உடனே நீங்கள் கலைந்து விடுங்கள் என்றார் பாலகிருஷ்ணன். நான்கு மணி நேரம் கொடுங்கள் என்று கேட்டார்கள் மாணவர்கள். மறுக்கப்பட்டது.
இரண்டு மணி நேரத்தில் கலைந்து விடுகிறோம் என்றார்கள். அதுவும் மறுக்கப்பட்டது. ஒரு மணி நேரம் தாங்க சார் என்றார்கள். அதற்கு பதிலே சொல்லாமல் பாலகிருஷ்ணன் போய்விட்டார். உனது நிபந்தனை ஏற்கப்படுகிறதா இல்லையா என்று சொல்லாமலேயே கூட்டத்தில் இருந்தவர்களை காவலர்கள் தள்ள ஆரம்பித்தார்கள். பெண்களை பலாத்காரமாக தள்ளினார்கள். குழந்தைகளை வைத்திருப்பவர்களை இழுத்து போட்டார்கள். ஆயிரக்கணக்கான காவலர்களால் அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டது. கையை ஒடித்து காலில் மிதித்து பெண்களை அமுக்கி நெட்டி தள்ளி பூட்ஸ் காலால் உதைத்து லத்தியை சுழற்றி நிராயுதபாணிகளாக நின்று கொண்டிருந்தவர்களை கலைத்ததுதான் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும் லட்சணமா? காவல்துறை பலப்பிரயோகம் செய்யவில்லை என்ற பச்சை பொய்யை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். பச்சை குழந்தையோடு பெண்ணை இழுப்பதும், தரதரவென்று முடியை பிடித்து தூக்குவதும், கல்லால் அடிப்பதும், கட்டையால் மொத்துவதும், மண்டையை உடைப்பதும், முதுகை பதம் பார்ப்பதும், சட்டையை கிழிப்பதும், சுடிதாரை இழுப்பதும், மூதாட்டியை தள்ளிவிடுவதும், பல்லை உடைப்பதும் பலப்பிரயோகம் இல்லாமல் பால் பாயாசம் தருவதா ஜார்ஜ்? நீங்களே சொல்கிறீர்கள் முதல் ஆறு நாள் அமைதியாக இருந்தது என்று. ஏழாவது நாள் ஏழரை ஆனதற்கு காரணம் என்ன? போலீஸ் எப்போது உள்ளே நுழைந்ததோ அப்போதே விஷமம் விதைக்கப்பட்டு விட்டது. பலாத்காரமாக கூட்டத்தை கலைத்தீர்கள். சாலை முழுக்க போலீஸ். எங்கே போவார்கள் இளைஞர்கள்? கடலை நோக்கி ஓடினார்கள். கடலை நோக்கி இத்தனை ஆயிரம் பேர் வந்ததும் ஏதோ விபரீதம் என்று நினைத்து மீனவர்கள் குவிய ஆரம்பித்தார்கள். மீனவர்கள் அந்த இளைஞர்களுக்கு அரணமைத்தார்கள். அதனால் போலீசால் அந்த இடத்தில் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த கோபத்தில் மீனவர் குப்பத்துக்குள் போலீஸ் கல் வீசியது. திருப்பி தாக்க துவங்கினான் மீனவ தமிழன். திருவல்லிக்கேணியில் தீ மூட்டப்பட்டதற்கு இதுதான் காரணம். ஆறு நாள் அமைதியாக இருந்தது. ஏழாவது நாள் சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்வது மீனவர்களைத்தானா? அவன் மீன் உற்பத்தி செய்கிறானா? ஆயுதம் உற்பத்தி செய்கிறானா? செம்மீன் மத்தி மீன் சாப்பிட்டது இல்லையா நீங்கள்? ஆறு நாட்கள் அமைதியாக நடந்தது போராட்டம் என்கிறீர்கள். அமைதியாக இருந்தவர்களின் கையில் காவல் நிலையத்தை கொளுத்த, காரை கொளுத்த தூபம் இருந்தது எப்படி? இந்த ஆயுதம் தாங்கிகளை ஆறு நாட்களாக கடற்கரையில் அனுமதித்தது காவல்துறையின் கையால் ஆகாத தனமா? எது உண்மை? போராட்டம் நடத்தியவர்கள் வேறு, அவர்களது நோக்கம் வேறு. அவர்களை பலாத்காரமாக கலைத்துவிட்டு காரணம் சொல்வதற்காக காவல்துறையால் உருவாக்கப்பட்டதே சென்னையில் நடந்த கலவரம். ஐம்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள் கம்பீரமாக ஐசோஸ் காவல் நிலைய வாசலில் நின்று கொண்டிருக்கும் போது அதனை கொளுத்தியது யார்? ஆட்டோவுக்கு தீ வைத்தது யார்? அந்த சமூக விரோதிகளை நிச்சயம் நீங்கள் வணங்கும் ஆண்டவர் தண்டிப்பார் ஜார்ஜ். எல்லாவற்றுக்கும் கணக்கு தீர்க்கும் நாள் உண்டு என்று சொன்னவர் அவர்தான்.